ஈரான் உளவுத்துறையிடம் எந்த உதவியும் பெறவில்லை. இஸ்ரேலை எதிர்க்க தங்களிடமே போதிய பலம் உள்ளது. ஏமன் ஹவுதிகள் திட்டவட்ட அறிவிப்பு. செங்கடலில் செல்லும் கப்பல்கள் குறித்த தகவல்களை ஈரான் உளவுத்துறை ஹவுதிகளுக்கு வழங்குவதாக அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்ட நிலையில் இதனை ஹவுதிகள் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். செங்கடல் கப்பல் போக்குவரத்து குறித்து கண்காணித்து அந்த தகவல்களை ஈரானிய துணை இராணுவ படை ஏமன் ஹவுதி படைகளுக்கு வழங்குவதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கண்காணிப்பு தகவல்களை கொண்டுதான் ஏமன் இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை ஏவுகணைகள் கொண்டு தாக்கி வருகிறது என அப்பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. மேற்கத்திய மற்றும் பிராந்திய அதிகாரிகள் இது குறித்து கூறியதாக அந்த பத்திரிகை சுட்டிக்காட்டியுள்ளது. செங்கடலில் உலாவும் ஈரானிய கப்பல் ஒன்று அவ்வழியே செல்லக்கூடிய மற்ற கப்பல்கள் குறித்த உளவு தகவல்களை சேகரிப்பதாகவும் பின்னர் ஏமன் ஹவுதிகளுக்கு அங்கு தகவல்கள் கடத்தப்படுவதாக கூறியுள்ளது. அந்த தகவல்களை கொண்டுதான் ஹவுதிகள் கப்பல்களை தாக்குகிறார்கள் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரேடார் தொழில்நுட்பம் ஹவுதிகளிடம் இல்லை என்றும் இதனால் கப்பல் இருக்கும் இலக்குகளை நோக்கி ஹவுதிகளால் துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியாது எனவும் ஈரானின் உதவி இல்லை என்றால் இலக்குகளை சரியாக தாக்காமல் ஹவுதிகளின் ஏவுகணைகள் கடல் நீரில் விழுந்திருக்கும் என அமெரிக்க அதிகாரிகள் கூறுவதாக அந்த பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பத்திரிகையில் வெளியான தகவல்களை ஹவுதிகள் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் செங்கடலில் தாங்கள் நடத்தி வரும் தாக்குதலுக்கு ஈரானின் உதவியை தாங்கள் பெறவில்லை என்றும் எல்லாவற்றிற்கும் ஈரானை கை காட்டுவது வேடிக்கையாக உள்ளதாக அல் ஜசீராவிடம் ஹவுதி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய போர்களை சந்தித்து ஆதிக்க சக்திகளை வீழ்த்தி தங்கள் உளவுத்துறையின் திறனை ஏற்கனவே நிரூபித்து விட்டதாக ஹவுதி படை குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகளின் அன்சார் அல்லா என மூன்று தரப்புகள் இஸ்ரேல் மீது கடும் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இதற்கு பின்னால் ஈரான் இருப்பதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.